ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து ஒன்னாம் பத்தோட பதவுரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல பத்தாவது திருமொழி திருவாய்மொழி இது சேவிக்கணும். இன்னைக்கு ஒரு மூணு பாசுரங்கள் பார்த்தெல்லாம் ரொம்ப அழகான ஆஹ் பதிகம். இதோட எளிய வழக்குரை நன்னா அன்வயிச்சோம். நம்ம என்ன பதவுரைன்றதையும் திவ்யார்த்த தீபிகையிலேருந்து ஆஹ் பி வி அன்னங்கராச்சார் சுவாமி எழுதின ஆஹ் பதவுரை எடுத்து பா வாசிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்க்கலாம். முதல் பாசுரம் வந்து ஒருமான் ஈழ்படை ஆழி சங்கத்தொடு திருமான் ஈழ்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்முளதாகுமே. அழகான பாசுரங்கள் ரொம்ப. ஒரு போர் செய்ய வல்ல மா பெருமை தங்கிய நீள்படை சிறந்த ஆயுதமாகிய ஆழி சங்கத்தொடு சங்கு சக்கரங்களோடு கூட திருமா நீள்கழல் தனது மிகச்சிறந்த திருவடிகளை ஏழ் உலகும் தொழ சகல லோகமும் தொழும்படியாக ஒரு மாணி குரலாகி நிமிர்ந்த ஒப்பற்ற பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வாமனனாய் வளர்ந்தருளின அக்கருமாணிக்கம் நீலமணி போன்ற அப்பெருமான் என் கண்ணுளதாகும், எனது கண்ணுக்கு இலக்காயினான் அப்படின்னு சாதிக்கிறார். ரொம்ப அழகா திருவிக்கிரம அவதாரம் வாமனனா எப்படி வந்து உலக அளந்தால் திருவிக்கிரமனான்னு சாதிக்கிறார். இத்திருவாய்மொழியில் சொல்லுகிற அர்த்தத்திற்கு இப்பாசுரம் சங்கிரகம் என்னலாம். ஒரு ஒரு திருவாய்மொழியும் ஆல்மோஸ்ட் பார்த்தேன்னா, இப்போ அந்த முதல் பத்து எடுத்துட்டோம்னா இந்த முதல் பத்துக்கும் சங்கிரகம் முதல் திருவாய்மொழி எது? உயர்வர உயர் நலம்ன்ற பத்து பாசுரங்கள், பதினோரு பாசுரங்கள். அந்த பதினோரு பாசுரங்களுக்கு அந்த முதல் திருவாய்மொழிக்கு முதல் பதிகத்துக்கான சங்கிரகம் வந்து எதுன்னு பார்த்தேன்னாக்க முதல் திருவாய்மொழி எதுன்னா உயர்வர உயர்வரம் உயர்வர உயர் நலம்ன்ற திருவாய்மொழி. அந்த மாதிரி இந்த பொறுமா நீள் படையோட சங்கிரகம் எதுனா இந்த முதல் பாசுரம் அப்படின்னு சாதிக்கிறார். மகாபலியானவன் எம்பெருமான் நம்மிடத்திற்கு அழகிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளப் போகிறான் என்று கனவிலும் கருதாதிருக்கையில் அவன் பக்கலில் தானே யாசகனாய் சென்று நின்றா போலே எனக்கு நினைவின்றியே இருக்கத்தானே எனக்கு நினைவின்றியே இருக்க தானே வந்து தன் வடிவழகை என் கண்ணுக்கு இலக்காக்கினான் அப்படின்றது என்னது? எம்பெருமானோட நம்ம நினைக்கலன்னா கூட முன்னாடி என்ன பார்த்தோம், எண்ணிலும் வரும்னு பார்த்தோம் இல்லையா? எண்ணினி வேணும் எண்ணினா கூட எம்பெருமான்னு பேர் சொல்லாம ஒண்ணு ரெண்டு மூணுன்னு எதேச்சியா இருபத்தாறுன்னு எண்ணினா கூட இருபத்தாறுக்கு பரமாத்மாவோட தத்துவம் வந்துடுறோம். ஆஹா என்னதான் கூப்பிட்டான்னு. இங்க என்ன சொல்றாரு, எண்ணலனாலும் பரவாயில்ல, நான் நினைக்கலனாலும் பரவாயில்ல, அவனோட நிர்ஹேத்துக விஷயீகாரம் அதுதான், அதோட சிந்தனை தான் இந்த இதுல உருவாக்கி பேசுகின்றார் அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. அடுத்தது என்ன? கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் என்மினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. எண்ணிலும் வரும் இங்கதான் வருது, அடியன் முன்னாடியே சொல்லிட்டேன் என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா நம்ம அத எளிய வழக்குரையிலையும் சேவிச்சிருக்கோம் இல்லையா? மண்ணும் நீரும் எரியும் நல்வாயும் வாயுவும் விண்ணுமாய், என்னது பூமி முதலிய பஞ்சபூதங்களையும் சரீரமாக உடையனாய்க் கொண்டு விரியும் ஜகத்தாவ ஆஹ் பரம்புகின்ற எம்பிரானை எம்பெருமானை காதன்மையால் தொழில் பக்தியோடு தொழுதால், காதன்மையால் தொழில்னா ரொம்ப ஸ்ரத்தையோட பக்தியோட தொழுதால் கண்ணுள்ளே நிற்கும் அவன் நான் காணும்படியாக இருப்பன். எண்ணிலும் வரும் ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிலும் வந்து நிற்பன். என் இனி வேண்டுவம், இனிமேல் என்ன குறை அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. எம்பெருமான் அடியார்களுக்கு காட்சி தரும் தன்மை எப்படிப்பட்டதென்றால் பரம பக்தி பக்தி யுக்தர்களுக்கும் முகம் காட்டுவதோடு போலவே எண்ணிக்கையினாலே தன்னை குறை குறி குறிப்பிடும் அவர்களுக்கும் முகம் காட்டும் தன்மை உள்ளதென்று இப்பாட்டில் கூறப்படுகின்றது. இது எங்க நம்ம பார்க்கலாம்னா கோவில்ல அர்ச்சாவதாரத்துல எம்பெருமான் இருக்கான், எல்லாருக்கும் அதே சேவை தான் சாதிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி காதன்மையால் தொழில் கண்ணுள்ளே நிற்கும். காதன்மையாவது பிரியில் தரிக்க மாட்டாத பக்தி ஆழ்வார்களுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் காதன்மையால் தொழில். பிரிஞ்சா தரிக்கவே முடியாத வாழால் இரு இருப்பே கொள்ளாதுன்னு வாழ அந்த மாதிரி. இத்தகைய பக்தியோடு தொழுதால் அவர்களது கண்வட்டத்துக்கு அப்பால் போக மாட்டாதே இருப்பன். எண்ணிலும் வரும். எண்ணிலும்னா என்ன சொல்றார்? ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிக்கை கொண்டு போனாலும் அந்த இருபத்தாறு வரைக்கும் அந்த என்ன தத்துவம்னு பின்னாடி சொல்ல போறார். அந்த எண்ணிக்கையும் தன்னை குறித்துதான் கூப்பிடுறா அப்படின்னு அதையும் கொண்டு வந்து நிற்பானாம். இத வந்து பின்னாடி நம்ம பத்தாம் திருவாய்மொழியில அன்வைக்கு போறோம். அது அடியன் ஜஸ்ட் அங்க காமிச்சிருக்கேன். என்னன்னா ஆஹ் மங்க ஓட்டு உன் மாமாய் அப்படின்னு திருவாய்மொழி அதுல கடைசியில பாத்தீங்கன்னாக்க பொங்கும் புலனும் பொறி ஐந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கு இவ்வுயிரே பிற கருதி மானாங்காரம் மனங்களே அப்படின்னு என்னன்னாக்கா அதுக்கு எம்பெருமான் அதுல இருந்து எடுத்து என்ன சொல்றான்னாக்க இந்த இது படியே பார்த்தேன்னாக்க இந்த இந்த தத்துவத்தின் படி பார்த்தேன்னாக்க இருபத்தி நான்கு தத்துவங்களுக்கு மேல் இருபத்தைந்தாவது தத்துவம் ஜீவாத்மா, இருபத்தாறாவது தத்துவம் பரமாத்மா என்பது சாஸ்திர சித்தாந்தம் ஆதலால் ஒருவன் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது அடியனுக்கு, இதனை அறியாமல் ஏதோ காரியப்பாடாக ஒன்று முதலாக எண்ணிக்கை கொண்டு போந்து இருபத்தாறு அளவிலே வந்தால் ஒன் த்ரூ டுவெண்ட்டி ஏதோ ஹைட் அண்ட் சீக் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க குழந்தை எல்லாம். இருபத்தாறுன்னு சொல்லிருத்துனாக்க அந்த எண் தன்னை குறித்ததாக எம்பெருமான் வந்து நிற்பன் என்கிறது. எப்படி ஒரு இது பாருங்க, அவனுக்கு ஏதேனும் ஒரு ஏதோ ஒரு வியாஜம் கொண்டு எம்பெருமான் நம்மை கை கொள்கிறான், மிக்க ஆற்றாமையுடைய உடையவன் என்பதை கா எதை என்பதனை காட்டும் அப்படின்னு சாதிக்கிறார். அவ்வளவு ஆற்றாமையா எம்பெருமானுக்கு நம்ம கிட்ட வந்து சேரணும்னு. நம்ம அவன் பேரு சொல்ல வேண்டாம், திருநாமம் சொல்ல வேண்டாம், அவன் ஊருக்கு போக வேண்டாம், திவ்ய தேசத்துக்கு இருந்த இடத்துல இருந்து இருபத்தாறு வரைக்கும் இருபத்தாறுன்னு எண்ணினா அதுவும் அவனோட திருநாமம் சொல்லி எண்ணல, ஏதோ ஒரு எண்ணிக்கை, ஏதோ ஒரு விளையாட்டு. இது என்ன சொல்றான்னா ஸ்ரீவச்சன பூஷணத்திலையும் நான்காவது பிரகரணத்துல திரிபாத் விபூதியிலே பரிபூர்ண அனுபவம் நடவா நிற்க அப்படின்னாக்கா என்ன இல்ல எம்பெருமானுக்கு திரிபாத் விபூதியே அவனோடதுதான், பரிபூர்ண அனுபவம் அங்க நடவா நிற்க. அங்க இல்லைன்னா கூட அவனுக்கு அர்ச்சாவதாரத்துல நம்ம சம்சாரிகள் கிட்ட வந்து அவனுக்கு சேரணுமா என்று தொடங்கும் முதல் சூர்ணிகையிலே இவ்வர்த்தம் விவரிக்கத்தக்கது, ஆஹ் விரிய காணத்தக்கது அப்படின்னா எண்ணிலும் வரும், அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சாதிக்கிற. மத்த அர்த்தங்களும் இதுக்கு இருக்கு அப்படின்னு சாதிக்கிற. மூன்றாவது பாசுரம், எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கும்பராவு நுண்ணீர் இடை மார்பனை எம்பிரானை தொழாய் மட நெஞ்சமே. இது ரொம்ப அழகான பாசுரம், என்ன பாத்துடலாம். மட நெஞ்சமே, விதேயமான மனமே, எம்பிரானை எமக்கு உபகாரகனும் எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை நம்மளவில் நில்லாமல் நம் குலத்திற்கெல்லாம் நாதனாய் இருப்பவனும் தன் தாமரை கண்ணனை குளிர கடாட்சிக்கின்ற தாமரை போன்ற திருக்கண்களை உடையவனும் அரா கொம்பு அராவு. கொம்புனா என்ன? வஞ்சிக் கொடியினும் அராவு சர்ப்பத்தினும் நுண் நுட்பமான நேர் நேர்த்தி பொருந்திய இடை. யாருக்கு? இடை உடையவளான பிராட்டியை மார்பனை மார்பிலே உடையனுமான எம்பிரானை எம்பெருமானை தொழாய் வணங்குவாயாக. ரொம்ப அழகான இது. இது வந்து திருப்பி அடுத்த நம்ம இங்கே வரப்போகுது ரெண்டாம் பத்துலயே எம்பெருமானுக்கு அடியாத்திரத்தில் அளவிறந்த நீர்மைக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை பிராட்டி ஆஹ் சம்பந்தமே என்று அதனை அனுசந்தித்து அந்த திருமாலை தொழாய் நெஞ்சே என்று திருவுள்ளத்திற்கு உரைக்கிறார்.
எம்பெருமானுடைய விஷயீகாரம் தம் தம் ஒருத்தரோடே பரியசித்து விடாமல், என்னன்னாக்கா நம்ம ஒருத்தரோட அது போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இத வந்து எங்க அன்வைக்கிறார்னா கேசவன் தமர் பதிகத்துல முதல் திருவாய்மொழியை பார்த்தோம்னா ரெண்டாம் பத்து ஏழாவது பதிகம் ரொம்ப அழகா இல்ல சாதிச்சிருப்பார். கேசவன் தமர் கீழ் மேல் எமர் ஏழு ஏழு பிறப்பும் ஏழு ஏழு பிறப்பும், அதுதான் அந்த இடத்துல மாசதிர் இது பெற்ற நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயண நாளே அப்படின்னு ரொம்ப அழகா அதுல சாதிக்கிற. என்ன, நம்மளோட அவனோட சம்பந்தம் முடியாம அது ஏழு ஏழு பிறவிக்கும் தொடர்றதுதான். ஆஹ் ஏழு ஏழு பிறவின்னா என்ன, எந்தை தந்தை தந்தைன்னு சேவிக்கிறோம் இல்லையா, அத்தனை ஜென்மங்கள் தொடர், அத்தனை பூர்வர்கள் பின்னையும் என்னுமா போலே சம்பந்தி சம்பந்திங்கள் அளவும் ஆஹ் ஏறிப்பாயும் தன்மையை அனுசந்தித்த ஆழ்வார் எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை என்று அழகாக பேச அப்பாசுரத்தின் போகியதையை காட்டுகிறார். இதுல இந்த பாசுரத்துக்கும் இங்க நம்ம கேசவன் தமர்ல பாக்குறதுக்கும் அதே ஒரே மீனிங் பார்த்தீங்கன்னா என்னன்னாக்க, எல்லையற்ற வாத்சல்யமா கொண்ட ஸ்ரீமன் நாராயணன். இப்ப சேவிச்சோம் இல்லையா கேசவன் தமர் பாசுரம், பொதுவான என்னன்னா எல்லையற்ற யாரு ஸ்ரீமன் நாராயணன் தனது நீல மரகதம் போன்ற வடிவத்தை காட்டி தனது சிவப்பு நிற அழகான தெய்வீக கண்களால் என்னை முழுமையாக இருக்க செய்கிறார். இதை நித்தியசூரிகளுக்கும் ஒப்புக்கொள்கிறார், அவர்களும் இதை ஒப்புக்கொள்கிறார். ஏன்னா அவளும் சேவிக்கிறார் இல்லையா, அவர் தனது அனுபவத்தை அளிக்கிறார்னா யாரு இங்க ஆழ்வார்கள், அங்க நித்தியசூரிகள். அத்தகைய எம்பெருமானால் என் எஜமானராக இருப்பதால் என் ஏழு தலைமுறை மூ மூதாதையர்களுக்கும் சந்ததியினருக்கும், மேலையும் சரி கீழையும் சரி, சந்தனி சந்ததியினருமான கேசவ பக்தர்கள் எல்லா பெருமாள் பக்தர்களும் இந்த மகத்தான மகிமையை பெற்றனர். இது எங்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் செல்வமாகும், மேலும் செழித்து வளர்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப அழகா இதுல காமிச்சிருக்கார். எப்படி வந்து இப்படி ஏத்துகிறவன் நார் கண்ட இந்த எம்பெருமான் வந்து இப்படி ஏத்துகிறவன் நார் அப்படின்னு பாக்க என்னன்னாக்கா ஆழ்வார் சொல்றாராம், என்ன மட்டுமா இவர் ரட்சிக்கிறார், ஏழு ஏழு தலைமுறை முன்னாடியும் பின்னாடியும் ரட்சிக்கிறாரேன்னு சொன்ன உடனே குளிர்ந்து போயிட்டானா தன் துழாய்ன்னு. அந்த தன் துழாய் சூடுறதோட குளிர்ச்சி ஆயிட்டான் எம்பெருமானுக்கு. இப்படி யாரு குளிர சொல்லுவா என்ன அப்படின்னு சொல்லி என்று குளிர கடாட்சிக்கவே தன் தாமரை கண்ணனை என்று ஆஹ் அக்கடாட்சத்திற்கு ஒரு பாசுரம் இடுகிறார். குற்றமே வடிவான நம்மீது, யாரு ஆழ்வார் சொல்றாரானா, இது நமக்கு, ஆழ்வாருக்கு கிடையாது. குற்றமே வடிவான நம்மீது எம்பெருமான் இவ்வளவு விசேஷ கடாட்சம் செலுத்த காரணம் இல்லையே, என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்த அக்கடாட்சிக்க செய்ய வல்ல பெரிய பிராட்டியார் அருகே இருக்கின்றாள் என்பதுதான். அதை உணர்ந்து அதனை பேசுகிறார். கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை என்று மாதர்களின் இடைக்கு வஞ்சிக் கொம்பையும் அரவையும் உவமை கூறுதல் கவிமரபு அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த பாசுரம் நெஞ்சமே நல்லை நல்லை, இது நம்ம நாளைக்கு அன்வயிக்கலாம். ஹரி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.